Dindigul மாவட்டம் கொடைக்கானலில் மசாஜ் சென்டர்கள் பெண்களிடம் ஆபாசமாகவும் தவறாகவும் நடக்க முயற்சி செய்திருக்கிறார்கள் சில இளைஞர்கள். பெண்களை வெளியே செல்ல விடாமல் அவர்களை விரட்டி மிரட்டி வீடியோ எடுத்த இளைஞர்கள் தற்போது பிடிபட்டிருக்கிறார்கள். பெண்கள் அலறி எடுத்து வெளியே ஓடி வந்த நிலையில் அவர்களை சாலைகளில் இளைஞர்கள் விரட்டிச் சென்றும் இருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட பெண்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகள் தற்போது வெளியாகியிருக்கிறது. மசாஜ் சென்டரில் பெண்களிடம் தவறாக நடக்க முயற்சித்திருக்கிறார்கள். பெண் ஊழியர்களிடம் தவறாக நடக்க முயற்சித்த அடிப்படையில் பெண்கள் அந்த சென்டரிலிருந்து வெளியே ஓடி இருக்கிறார்கள். ஆனாலும் அந்த விடாமல் துரத்திய இளைஞர்கள் அவர்களிடம் ஆபாசமாக நடக்க முயற்சித்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் வசந்த் இணைப்பில். வசந்த், என்ன நடந்தது? இப்போ அந்த பெண்கள் கொடுத்த புகார் அடிப்படையில் என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
வணக்கம் கோபால். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உலகளாவிய சுற்றுலாத்தலமாக உள்ளது. இங்கு கொடைக்கானலில் பல்வேறு இடங்களில் இருந்து சுற்றுலா பயணிகள் வந்து இருக்கக்கூடிய இயற்கை கோயிலில் உங்கள் காட்சியில் காண்பதற்காக பல ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கமாக உள்ளனர். இதில் இதே போல இன்று சென்னை, ராணிப்பேட்டை உள்ளிட்ட பகுதியிலிருந்து நண்பர்களுடன் கொடைக்கானல் சுற்றுலா வந்துள்ளனர். அதில் அந்த குழுவைச் சேர்ந்த ஒருவர் தான் இதுக்கான முழுமையான இந்த சம்பவத்துக்கான சம்பவமான நடைபெற்றது. அதுபோது கொடைக்கானலை சேர்ந்த ஒரு நபரிடம் மசாஜ் சென்டருக்கு அழைத்து செல்லுமாறு கேட்டுள்ளனர். அவர்கள் அழைப்பிற்கு வெறும் மசாஜ் சென்டருக்கு ஒரு அண்ணா சாலையில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் செயல்பட்டு வரும் மசாஜ் சென்டருக்கு 4 வாலிபர்களை அழைத்து சென்றுள்ளார். மசாஜ் சென்டரில் இருக்கக்கூடிய ஒருவர் மசாஜ் முடிந்த பிறகு அதை சொல்லக்கூடிய அந்த கேட்டு அவருடைய ஒருவர் மட்டும் உள்ளே சென்றுள்ளார். அவருக்கு மசாஜ் முடித்த பிறகு அங்கு பணம் கேட்டு என்னுடைய நண்பர்கள் மீதமுள்ள 3 பேர் உள்ளே வருவார்கள் என்று சொல்லி அவர்களை வந்து அங்கிருக்க மீதமுள்ள 3 பேரையும் மசாஜ் சென்டருக்கு அழைத்துள்ளார். மேலும் மசாஜ் சென்டருக்கு பிறகுதான் அங்கே இருக்கக்கூடிய அந்த 3 நண்பர்களையும் அழைத்து வந்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய பெண்களிடம் தவறாக நடந்து கொள்வதாக நடந்ததை ஆபாசமாக பேசியுள்ளார். தொடர்ச்சியாக ஆபாசமாக அந்த பெண்களிடம் தொடர்ச்சியாக ஆபாசமாக பேசுவது உள்ளிட்ட பல்வேறு வலியுறுத்தி அவர்களை தவறாக நடத்தும்படி வலியுறுத்தியுள்ள பல்வேறு வார்த்தைகளும் பயன்படுத்தி அவர்களை கேட்டுள்ளனர். பெண்கள் அவர்களை தட்டி கேட்டுள்ளனர். அந்த இடத்தில் தான் பெண்கள் முழுமையாக இதற்கான அனுமதி இல்லை, இது மாதிரிலாம் பேசக்கூடாது என்று பல்வேறு எதிர்ப்புகளை சொல்லி அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது இங்கு மசாஜ் செய்ய வேண்டும் என்று கூடிய நிலையில் தான் பெண்கள் இது வாலிபர்களுக்கும் பெரிய அளவு வாக்குவாதம் முற்றுச்சு. அதுக்கு பிறகு இங்க இருக்கக்கூடிய நிலையில் தான் 4 வாலிபர்களை ஒருத்தர் வந்து சொல்லி, ஒருவர் வந்து நான் போலீஸாக உள்ளேன் என்று ஒருவர் சொல்லிதான், ஒருவர் நான் பத்திரிகையாளர் உள்ளார் என்று ஒரு ஐடி கார்டு இருக்கக்கூடிய பிரஸ் ஐடி கார்டை அவர்களிடம் காட்டி மிரட்டியுள்ளார்.
அதை சொல்லிய பிறகு அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய அந்த பெண்களே இருக்க அனைவருமே அவர்கள் செல்போன்களில் வீடியோவாக படம் எடுக்க தொடங்கினர். இங்க இருக்கக்கூடிய மசாஜ் சென்டர் பாலியல் செய்து வரீங்க, உங்க மேல நாங்கள் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க உள்ளோம், எங்களை ஏமாற்றி இது மாதிரி நடக்குது என்று புகார் அளிக்கிறோம் என்று நாங்கள் போலீஸ் உள்ளிட்ட பத்திரிகையாளர்கள் சொல்லி போனில் படம் பிடித்து அவர்களை மிரட்ட தொடங்கியுள்ளனர். அங்கிருந்து அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியே வருவதற்காக முயற்சி செய்த போது அந்த வாலிபருக்கு பெண்களை வெளியே விடாமல் வீடியோ எடுத்து தொடர்ச்சியாக வீடியோ எடுத்து கையை பிடித்து அவர்கள் எங்குமே இல்லாமல் துன்புறுத்திய காட்சிகளை அந்த வாலிபர் ஒரு வீடியோவாக எடுத்துள்ளார். அந்த அங்கிருந்து தப்பித்த அந்த பெண்கள் அதிலிருந்து வெளியே வந்த போது அந்த இருக்கக்கூடிய கண்ணாடியை உடைத்த வாலிபர்கள் அவர்கள் உள்ளே வைத்து பூட்டி விட்டு கண்ணாடியை உடைத்து அந்த பெண்கள் வெளியே வந்து ஓடத் தொடங்கியுள்ளனர். அங்கே இருக்கக்கூடிய அண்ணா சாலை ஒரு பிரதானமான சாலை கொடைக்கானலில். அந்த சாலையில் தான் இந்த சென்றிருந்த மசாஜ் சென்டர்ல ஒரு கூறுகையில் அங்கே இருக்கக்கூடிய அந்த பெண்களுடைய இது தொடர்ச்சி அந்த ஆடைகளை கிழித்தவாறு அந்த தொடர்ச்சியாக நான் அந்த இருக்கக்கூடிய வாலிபர்கள் அந்த பெண்களை இருக்கக்கூடிய அனைத்து மத்தியில் பொதுமக்கள் அதிக பேர் இருக்கக்கூடிய அந்த அண்ணா சாலையில் தான் தொடர்ச்சியாக விரட்டி சென்றுள்ளார். அதை ஒருத்தர் வீடியோவா படம் பிடித்து அதை தொடர்ச்சியாக விரட்டி சென்றுள்ள போது அதிர்ச்சி அடைந்த பொதுமக்களுக்கு என்ன இது விஷயம் என்று தெரியல, பெண்களை துரத்தி வருகிறார் என்று. எது மாதிரி பிரச்சனை தான் அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் வீடியோ எடுத்ததை தொடர்ந்துதான் காவல்துறையினருக்கு பெண்கள் சார்பாக புகார் அளிக்கப்பட்டது. அதை பார்த்த ஒரு பத்திரிகையாளர் தொடர்ச்சியாக ஏதோ சம்பவம் நடக்கின்ற வீடியோ எடுக்க தொடங்கிய பிறகு போனில் போலீஸ்க்கு அழைத்தார். அந்த போலீசார் சம்பவத்துக்கு உடனடியாக வந்ததில் இந்த விசாரணையில் தான் அங்கே இருக்கக்கூடிய சென்னையைச் சேர்ந்த சூர்யா, பிரேம், அவரது நண்பர் ராணிப்பேட்டையைச் சேர்ந்த திவாகர், திருவண்ணாமலையை சேர்ந்த சாலமன் ஆகிய 4 பேரையும் காவல்துறை பிடித்து அவர்கள் செல்போனை முதலாக பறிமுதல் செய்தனர். அந்த பறிமுதல் செய்த போதுதான் அவர்களுடைய இது மாதிரியான வீடியோக்கள் வைத்துள்ளனர் என்று பார்த்தபோது அவர்கள் சென்று மசாஜ் சென்டரில் சென்று அலைபேசியில் எடுத்து அவர்களுடைய மிரட்டி எடுத்து ஓடி வந்தது தெரிய வந்தது. அந்த தொடர்ச்சியாக அவர்களை விரட்டிய சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. மேலும் கைபேசிகள் மற்றும் வாகனங்கள் கொடைக்கானல் காவல்துறை கண்காணிக்க சொல்லியிருக்க பாஸ்கர் உள்ளிட்ட பல்வேறு ரோந்து பணி சென்றிருந்த நிலையில்தான் இது மாதிரி சம்பவம் தொடர்ச்சியாக நடைபெற்றது. உடனடியாக அந்த படம் பிடித்த அங்கே இருக்கக்கூடிய வாலிபர்கள் 3 பேரும் சரி, சொல்லக்கூடிய பத்திரிகையாளர், நாங்கள் வந்து போலீஸ் என்று சொல்லி மிரட்டி அந்த வீடியோக்களை செல்போனை பறிமுதல் செய்த கொடைக்கானல் போலீசார் அவர்கள் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்து இதற்கான இதை அந்த மசாஜ் சென்டர் உரிமையாளரிடம் புகார் மனுவை பெற்றுக்கொண்டு செய்துள்ளனர். மேலும் இது மாதிரியான சம்பவங்கள் கொடைக்கானல் நடைபெறாமல் இருக்க மசாஜ் சென்டர் முழுமையாக காவல்துறையினர் கண்காணிக்க வேண்டும். மசாஜ் தொழில் செய்பவர்களுக்கு மசாஜ் சென்டர் என்ற பெயரில் வேறொரும் தொழில் நடக்கிறா என்பதை பொதுமக்கள் வந்து முழுமையாக கோரிக்கை வைத்துள்ளனர். ஏன்னா இது மாதிரியான பெண்களை வைத்து மசாஜ் சென்டர் நடத்த பல்வேறு பிரச்சனைகள் எழுந்துள்ளதால் இது மாதிரியானதற்கு முழுமையாக காவல்துறையினர் அதற்கு முழுமையாக கண்காணிக்க வேண்டும் என்று பொதுமக்களும் சரி, இங்கே இருக்கக்கூடிய உள்ளூரில் இருக்கக்கூடிய சரியும், அதே போல் வெளியிருந்து வரும் சுற்றுலா பயணிகள் பெருவாரியான கோரிக்கையாக உள்ளது. கோபால்.
வசந்த், உங்களுடைய முழு விவரங்களுக்கு நன்றி.